புறப்படு போலாம்.
சுமாட்டி தலைமையில தண்ணி கொடக்காரிருக்கும் அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டி தலைமையில தண்ணி கொடக்காரிருக்கும் அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டி தலைமையில தண்ணி கொடக்காரிருக்கும் அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சே, என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சே. உன்னோட மறிமேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலாம் அந்த நேர தோணும் அம்மா. உன்னோட மடிமேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலாம் அந்த நேர தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சியம்மா, உள்ள உரமா தெளிச்சியம்மா. உன்னை வரமா நினைச்சியம்மா, உள்ள உரமா தெளிச்சியம்மா. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவழி, அப்புறாணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவழி. முண்டெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, முண்டெழுத்து மந்திரமே அம்மா அம்மா. உன் பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. பூமியில நான் ஜனிக்க சாமியாக வந்தவரே, உலோக சுத்தி வந்தீ தாய போல யாரும் இல்லை. பூமியில நான் ஜனிக்க சாமியாக வந்தவரே, பூலோக சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்லை. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவழி, அப்புறாணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவழி.
பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி நிலந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி நிலந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. குஞ்சி பறவை போல இருந்தி அப்ப சீரகாடி முளைச்சே. குஞ்சி பறவை போல இருந்தி அப்ப சீரகாடி முளைச்சே. உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும். கண்ணோட தண்ணி வந்தா உவிரலு தான் துடைக்கும். உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும். கண்ணோட தண்ணி வந்தா உன் விரலு தான் துடைக்கும். உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்திய பறந்தோடும். உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்திய பறந்தோடும். சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளி, அப்புறாரி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளி. முன்னெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, முன்னெழுத்து மந்திரமே அம்மா அம்மா. பதத்தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பதந்தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பதந்தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. இன்னும் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம். ஆனால் கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்திருக்க வேண்டும். அத்தகைய மனம் படைத்த இன்னும் கஸ்தூரி ரங்கையன், கஸ்தூரி ரங்கையன், அன்பளிப்பு பாண்டியன் அனைவரும் ஒன்றாக இணைந்து எங்களது கலைக்குழுவில் பபுன் மேளமாக நடிக்கக்கூடிய தம்பி நவீன்குமார் அவர்களை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். 501 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம். ஏழ மகே வீட்டுக்குள்ளே எனக்கொரையா வந்தவரி, வாழ அடி வாழையனே வளர்ந்து வரும் சந்திரனி, வாழ்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாதும். பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கி
அத்திக்கு பக்கம் அத்திக்கு பக்கம் அத்தி சூரக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தறிக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தறிக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தறிக்கு சொந்தமில்லை அம்மா. இங்கே ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, இங்கே ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சு தென்ன, இது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் தானம்மா, இதற்கு தாயாரு தந்தை யாரு கூறமா. ஏ சின்ன மணி கால நீ முன்னேறித்தா போடா.
நம்ம ஊரி வந்தாச்சு, உனக்கடைய கண்டாச்சு, காடு நிலம் வயலும் பெருகுது.